வணக்கம். உண்மையில் 24ஆம் தேதி செய்திகளோடு அதிகாலை வேளையில் 25ஆம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை நான் சந்திக்கிறேன். வதந்திகள் என்பவை மிக ஆபத்தானவை. அந்த வதந்திகள் மூலமாக இந்த உலகத்தில் எது வேண்டுமானால் நடக்கலாம். உயிரோடு இருப்பவர் கொல்லப்படலாம், இல்லாவிட்டால் உயிரிழந்த ஒருவரை மறுபடி உயிர்ப்பித்துக் கொண்டு வரலாம். இப்படி பல்வேறு விடயங்கள் நடக்கலாம். நாங்கள் அறிந்த ஒரு மிக பெரும் தமிழ் ஆளுமை ஒருவர், எங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு கலைக்களஞ்சியம் ஒருவர் இறந்து விட்டார் என்று சொல்லி ஒருவர் சொல்லும் போது, அந்த செய்தியை இன்னொருவர் உறுதிப்படுத்தாமல் செய்தியாக வெளியிடும் போது, குறித்த அவரே வந்து நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்கின்ற அவலம் எத்தனை பேருக்கு அண்மை காலமாக நடந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். கலை உலகைச் சேர்ந்த பெருமோர்கள், நாங்கள் அந்த பக்கம் பார்க்கின்ற எங்களது பக்கத்து நாடு பெரிய நாடு இந்தியாவில் உள்ள பல்வேறு கலை பிரபலங்களுக்கு நடந்தது எம்மவர் ஒருவருக்கே நடந்திருக்கிறது என்று வரும்போது மிக வேதனையானது. எனவேதான் இதற்கு இந்த நேரலையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இதற்கு முதல் நான் பதிவிட்ட ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் பதிவிட்ட அந்த காணொலியையும் பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் அன்புக்குரிய ஆளுமை மிக்க அன்பு அறிவிப்பாளர் என்று உலகம் முழுவதும் உள்ளவரால் அழைக்கப்படுகின்ற ஒருவர், ஐயா என்றும் அண்ணா என்றும் பலரால் அழைக்கப்படுகின்ற ஒருவர், உலக அறிவிப்பாளர் அப்துல் ஹமீத் அவர்கள், நான் இறக்கவில்லை, உயிரோடு இருக்கிறேன், ஆனால் உறுதிப்படுத்தி செய்தி வெளியிடுகின்ற பண்பு கொண்ட ஊடகங்கள் தான் இறந்துவிட்டன என்று சொல்லி வேதனையோடு குறிப்பிடுகின்றார். அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அன்பை தெரிவித்துக் கொள்கிறோம், மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றியையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல ஊடகங்கள் சார்பாக, சக ஊடகங்கள் சார்பாக, சக மனிதர்கள் சார்பாக எங்களுடைய மன்னிப்பையும் அவரிடம் கேட்டுக்கொள்கிறோம். மற்றபடி என்னிடம் இந்த தனிப்பட்ட முறையில் வந்த அத்தனை அழைப்புகளுக்கும் நான் சொன்ன விடயம் இல்லை, இது வதந்தி என்று மிக தெளிவாக சொல்கிறது. எனவேதான் மற்றவர்கள் சந்தேகம் நீங்க வேண்டும் என்பதற்காக அந்த தனி காணொளி பதிவை அவருடைய முழுமையான குரலிலே அவருடைய காணொலியாகவே தந்திருக்கிறேன். இப்போது ஏனைய விவரங்களுக்குள் செல்வோம். இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இன்று கல்முனை உண்மையில் ஸ்தம்பித்து போனது. கல்முனையில் மிக பெரும் தமிழர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கடந்த பல நாட்களாக மாதக்கணக்காக இடம்பெற்று வந்த அந்த போராட்டங்கள் இன்று ஒன்றாக வெடித்திருந்தன. இதன் காரணமாக பிரதான வீதியினூடான போக்குவரத்தும் தடைப்பட்டிருந்தது. கல்முனை பிரதேச செயலக விவகாரம் அண்மை காலமாக தீர்க்கப்பட முடியாத ஒரு விடயமாக நீறு பூத்த நெருப்பாக தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைய நாளில் இடம்பெற்றிருந்தது. அதை பற்றிய முழுமையான விவரங்களை கொண்டு வருகிறேன். வருகின்ற புதன்கிழமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரையொன்றை ஆற்றப் போகிறார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது நாளை மறுதினம் 26ஆம் தேதி அது என்ன விடயமாக இருக்கும் என்று சொல்லி பல்வேறு பட்டோருக்கும் பல்வேறு ஊகங்கள் இருக்கு. அதை பற்றி கொண்டு வருகிறேன். கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைகள் அண்மையில் இடம்பெற்றன. இன்னும் 10 நாட்களுக்குள் முடிவுகள் வரும் என்று சொல்லி அண்மையில் அமைச்சர் சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது.
இதன் உண்மைத்தன்மை பற்றி பல்வேறுபட்டோரும் கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். செப்டம்பர் மாதம்தான் இந்த பரீட்சை முடிவுகள் வெளியாகும் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அதை பற்றியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டேன். இன்னும் ஒரு சில முக்கியமான விடயங்களாக இங்கே இருக்கும்போது சமூக வலைத்தளங்கள் மூலமாக நடத்தப்படுகின்ற ஏமாற்று வித்தைகளுக்கு பலியாகி விடாதீர்கள் என்று சொல்லி ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்படுகின்றது. அதை பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கலாம். இது பயமுறுத்த அல்ல, மாறாக உங்களை எச்சரிக்கைப்படுத்தி அவதானமாக இருக்குமாறு சொல்வதற்காக. இதேவேளை மின்கட்டண திருத்தம் அடுத்த மாதம் ஜூலை மாதம் 25ஆம் தேதி, ஜூலை மாதம் 15ஆம் தேதி மேற்கொள்ளப்படும் என்று இப்போது அறிவிக்கப்படுகின்றது. தேர்தல் பற்றிய கவனிப்புகள் மற்றும் கவனங்கள் போன்ற விடயங்களும் இங்கே இருக்க, இந்த நாளில் மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்ட நாணய மாற்று வீதங்களை பற்றியும் அவதானிக்க வேண்டியிருக்கிறது ஒரு காரணத்துக்காக. அவை பற்றியும் விரிவாக பேசுவோம். இப்பொழுது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். முதலில் நாங்கள் கல்முனையோடு ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். கல்முனை பிரதேச செயலக விவகாரமானது அண்மை காலமாக தீர்க்கப்படாத ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் அரசியல்வாதிகளும் இது பற்றி தீர்ப்பதாக இல்லை, இல்லாவிட்டால் சரியான முடிவுகளை எடுப்பதாக இல்லை. அரசாங்கம் உறுதியளித்தபடி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்பு பிரதமராக இருக்கும்போது உறுதியளித்த விடயத்தையும் இன்னும் நிறைவேற்ற முடியவில்லை. எத்தனை காலம் தான் நாங்கள் பொறுத்திருப்போம் என்று மக்கள் இன்றைய நாளில் வெகுண்டெழுந்து போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். 6 மணித்தியாலங்கள் இன்றைய நாளில் கல்முனை ஸ்தம்பித்து போயிருந்தது. அதனூடான போக்குவரத்து இன்றைய நாளில் தடைப்பட்டிருந்தது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயங்களுக்கு உடனடியான தீர்வை பெற்றுத் தருமாறு கோரித்தான் இந்த தமிழ் மக்களால் பாரிய ஆர்ப்பாட்டமானது இன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மிக முக்கியமான ஒரு விடயம், எங்கள் கையில் நாங்கள் போராட்டத்தை எடுத்துக்கொள்வோம் என்று மக்கள் தெளிவான செய்தி ஒன்றை அனைவருக்குமே சொல்லுகின்றார்கள். அனைவருக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி வைக்கிறேன். கல்முனை பிரதான வீதியின் போக்குவரத்து இன்றைய நாளில் தடைப்பட்டிருந்தது. குறிப்பாக பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலையும் அவர்கள் இன்றைய நாளில் மூடி மறைத்திருந்தார்கள். மக்கள் திரண்டிருந்த அந்த மக்கள் வெள்ளமாக திரண்டிருந்த அந்த விடயத்தை பாருங்கள். இது தன்னெழுச்சி என்று சொல்லப்படக்கூடிய விடயம் இதுதான். இது மிக ஆபத்தான ஒன்று அரசாங்கங்களுக்கும் சர்வாதிகாரிகளுக்கும் மக்களின் பேச்சை செவி மடுக்காத அனைவருக்கும். காலிமோத்தடல் போராட்டமும் இவ்வாறு தன்னெழுச்சியாக தான் இடம்பெற்றது என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த நாளில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படங்கள் எனக்கு கிடைத்த அந்த புகைப்படங்களை உங்களுக்கு தந்திருந்தேன். இதில் முக்கியமாக இந்த நாளில் கல்முனை செயலக வாயிலை, பிரதேச செயலக வாயிலை மூடி அதிகாரிகளை உள்நுழைய விடாமலும் வெளியே செல்ல விடாமலும் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை இன்றைய நாளில் ஈடுபட்டிருந்தார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு எதிராக நிர்வாக அடக்குமுறைகளை கண்டித்தும் அதற்கான உரிய தீர்வு கோரியும் 90 நாட்களை கடந்து இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. 100 நாட்களை அண்மிக்கப் போகின்றன. எனவேதான் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள். அதாவது இந்த செய்தியை நீங்கள் பார்க்கும்போது சில வடகளில் செவ்வாய்க்கிழமையாக இருக்கலாம், நான் சொல்வது திங்கட்கிழமையை பற்றி. இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக மட்டக்களப்பு கல்முனை வீதி 6 மணித்தியாலங்களுக்கு மேல் தடைப்பட்டிருந்தது. இதையடுத்து வாகனங்கள் போலீசாரினால் வேறு வீதிகள் வழியாக அனுப்பப்பட்டன, மாற்று ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தன. எனவே இதன் அடிப்படையில் இந்த வீதி மறியல் போராட்டமானது மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகியோருக்கு இடையிலான கலந்துரையாடலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதை அடுத்து பின்னர் இது பிற்பகல் 3 மணிக்கு பிறகு இந்த போராட்டம் நிறுத்தப்பட்டது. காலை 8 மணி முதல் தொடர்ச்சியாக கல்முனை நகரம் ஸ்தம்பிதமடைந்திருந்தது என்பதை பார்க்கிறோம். மருத்துவ சேவை வாகனங்கள் மாத்திரம் பொதுமக்களால் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களால் அனுப்பி வைக்கப்பட்டன. மற்றபடி பொது போக்குவரத்துகள், தனியார் போக்குவரத்துகள் அத்தனைக்கும் அவர்கள் தடை விதித்திருந்தார்கள். நிச்சயமாக இப்படியான ஒரு அடையாள போராட்டமானது இடம்பெற வேண்டியது அவசியம். நான் அடிக்கடி சொல்வேனே, இந்த பணி பகிஷ்கரிப்பு, அதுபோல வழிமறிப்பு மற்றும் இந்த ஹர்த்தால் போன்ற விடயங்களை தாண்டி அதெல்லாம் சில வழிகளில் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கக்கூடியவை. இது அன்றாட வாழ்க்கைக்கு ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கும்போது ஒரு அடையாள போராட்டமாக அவர்கள் முன்னெடுக்கப்பட்டு மக்களால் ஒன்று திரண்டு ஒரு சக்தி மிக்க போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டால் என்ன நடக்கும் என்ற விடயத்தை இன்றைய நாளில் வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கான பதிலை அவர்கள் கோரியிருக்கிறார்கள். பின்னர் மாவட்ட அரசாங்க அதிபர் போலீசாரோடு வந்து போலீசாரின் மத்தியஸ்தத்தோடு இந்த இடம்பெற்று வந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மத்தியிலே சமூக செயற்பாட்டாளர்கள் 8 பேரை அழைத்து மாவட்ட செயலகத்துக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சென்றிருந்தார் என்பது கவனிக்கக்கூடியது. அதுபோல இந்த இடத்திலே இந்த சுழற்சி முறை போராட்டமாக தொடர்ச்சியாக தாங்கள் இதை நடத்தப் போவதாக, தங்களுக்கு தீர்வு வழங்கப்படும் வரை யாருடைய கருத்துக்களையும் செவி மடுக்கப் போவதில்லை, தாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை நடத்துவோம் என்று அவர்கள் வலியுறுத்தி இருப்பது மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை. அவதானித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த விடயத்துக்கு உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வடக்கு கிழக்கு என்று வேறுபட்டு நிற்காமல் அனைத்து அரசியல்வாதிகளும் ஒன்றுபட்டு வழங்குங்கள் என்பதோடு சேர்த்து எனக்கு ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருந்தது. இந்த கல்முனையில் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையில் இரைச்சலோடு கூடிய விமான பரப்பு ஒன்று அந்த பகுதியிலே அவதானிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. வடக்கை பொறுத்தவரையில் இந்த விமானம் தாழ்வாக பறக்கும் போது ஏற்படுகின்ற விளைவுகள் இந்த கால குழந்தைகளுக்கு கூட மனதளவில் மிகப்பெரிய உளைச்சலை கொடுத்துக் கொண்டிருக்கும் போது கிழக்கிலும் இப்படியான எச்சரிக்கை ஒன்றைத்தான் இவ்வாறு கொண்டு வந்தார்களா அந்த விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை பற்றிய விடயங்களையும் அவதானித்திருப்போம். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வருகின்ற 26ஆம் தேதி புதன்கிழமை அன்று விசேட உரையாற்ற இருப்பதாக சொல்லியிருக்கிறார். புதன்கிழமை 26ஆம் தேதி இரவு 8 மணிக்கு நாட்டு மக்களுக்கான விசேட உரையாக இது இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. இதன் பின்னணி என்ன, என்ன விடயங்களை ஜனாதிபதி திடீரென்று சொல்ல போகிறார் என்று பல்வேறு கேள்விகளோடு நிறைய பேருக்கான ஊகம். ஜூலை 21ஆம் தேதி சொல்லப்படுகின்ற இந்த விடயம் வருகின்ற ஜூன் 26ஆம் தேதி வரப்போகிறதா என்ற கேள்வியே இருக்கிறது. இது நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் என்று சொல்லி ரவி கருணாநாயக்க ஊடகங்களுக்கு சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. குறிப்பாக கடன் செலுத்துநர்களிடமிருந்து நல்ல செய்தி ஒன்று வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்மையில் இது ஊகிக்கப்பட்ட விடயம் ஒன்று என்னவென்று சொன்னால், இலங்கைக்கு கடன் செலுத்த 6 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஒரு அவகாசம் வழங்கப்படுகிறது. எனவே இதன் அடிப்படையில் தான் இதை பற்றி இந்த நிதி நிலைமைகள் சீர்படுத்தப்பட்டுவிட்டன, நாட்டு பொருளாதார நிலைமை நன்றாக மாறிவிட்டது என்ற ஒரு கேள்வியான அண்மை காலமாக கேள்வியாக நோக்கப்பட்டு வருகின்ற விடயத்துக்கு ஜனாதிபதி நல்ல பதில் ஒன்றை கொடுப்பார். இதன் காரணமாக தான் இந்த சிறப்பு உரையை ஜனாதிபதி ஆற்றப் போகின்றார் என்று சொல்லப்படுகிறது. அவதானித்திருப்போம். உண்மையாக அதைத்தான் ஜனாதிபதி சொல்ல போகிறார் என்று பார்த்திருப்போம். இதேவேளையிலே இப்போது ஜனாதிபதிக்கு இன்னொரு விடயத்தை கவனிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. யானையா மொட்டா என்ற கேள்வியில் இரண்டுமே இல்லை, தான் வேறொரு சின்னத்தில் போட்டியிடப் போவதாக ஜனாதிபதி அறிவிப்பார் என்று பரவலாக ஊகிக்கப்பட்டு வருகிறது. அநேகமாக ஜனாதிபதி செல்பேசி மொபைல் சின்னத்திலே போட்டியிடலாம் என்று சொல்லி நான் ஒரு ஊகத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன் வெளியான தகவலின் அடிப்படையில். ஜனாதிபதி இப்போது அவ்வாறு ஒரு தனிச்சின்னம் ஒன்றில் போட்டியிட்டால் மொட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஒன்று நிகழும், யானைக்கும் அதே போல மீள முடியாத ஒரு மரண அடி ஒன்று நடக்கும். ஏற்கனவே கடந்த தேர்தலில் யானை ஐக்கிய தேசிய கட்சி முழுவதுமாக தோற்று தன்னிடம் இருந்த வாய்ப்புகளையும் இழந்துவிட்டது என்று வரும்போது மீண்டும் ஒரு தடவை அப்படியான விஷ பரீட்சைக்கு செல்லாதீர்கள் என்று SP Dissanayake உட்பட பல சிரேஷ்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சி உறுப்பினர்கள் வேண்டுகோளை தங்களுடைய இரண்டு கட்சிகளுக்கும் சேர்த்து சொல்லி இந்த இரண்டு தரப்புகளையும் இணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அரசியல் ரீதியில் பேசப்படுகிறது. ஜனாதிபதி அது பற்றி கவனம் செலுத்துவாரா என்ற கேள்விகள் முக்கியமான கேள்விகளாக இருக்க ஜனாதிபதி ஒரு சில மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இப்பொழுது சதாசிவம் வியாழேந்திரன் என்று அழைக்கப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது இன்றைய நாளில் ராஜாங்க அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் என்பதிலிருந்து சில மாற்றங்கள் இப்பொழுது செய்யப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வருகிறோம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இன்றைய தினம் நேற்று முன்தினம் சொன்ன செய்தியிலே சொல்லியிருந்தேன். இப்போது அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற பல்வேறு மாற்றங்களை பற்றி சொல்லி வந்தேன். இதிலே புதிய அமைச்சர்கள் சில பேர் பொறுப்பெடுத்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதில் முதலாவது விடயமாக தான் சதாசிவம் வியாழேந்திரன் கிழக்கு மாகாணத்துக்கு அண்மையில் ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டது வேளையில் நாடாளுமன்ற ராஜாங்க அமைச்சரான சிவநேசத்துறை சந்திரகாந்தனும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனும் அவரோடு கூட கூடியிருந்தார்கள், பேசியிருந்தார்கள் என்று சொல்லி அதிலே வியாழேந்திரனுக்கு இப்போது வர்த்தக மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சர் பதவி ஒன்று வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் தொடர்ந்து பல பதவி மாற்றங்கள், முக்கியமான விடயங்கள் நடக்கும். அதே வேளையிலே எனக்கு கிடைத்த இன்னொரு முக்கியமான சுவாரஸ்யமான விடயத்தை பற்றி நான் சனிக்கிழமை மட்டக்களப்பில் இருக்கும்போது உங்களுக்கு செய்தி வாயிலாக சொல்லியிருந்தேன். மட்டக்களப்பிலே இந்த மட்டக்களப்பு மாவட்ட செயலகமானது ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்ட ஒரு செயலகம் தான் மீண்டும் ஜனாதிபதியினால் அரசியல் ரீதியாக திறந்து வைக்கப்படுகிறது என்று இதற்கு உறுதியான தேதி ஒன்றையும் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி இது திறக்கப்பட்டு இப்போது சேவைகள் அங்கே நடைபெற்று வருகின்றன திராய்மடு பகுதியில். ஜனாதிபதி கடந்த 22ஆம் தேதி அதே செயலகத்தை திறந்திருக்கின்றார். வரும்போது இது என்னடா இது என்று சொல்லி எண்ண தோன்றுகிறது. கிழக்கு மாகாணத்திலே பல்வேறு விடயங்களை சொன்னார்கள். எனக்கு ஒரு வீதி ஒரு குறிப்பிட்டவரால் திறந்து வைக்கப்படும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நாட்களுக்கு முதல் அதை ஆளுநர், ராஜாங்க அமைச்சர்கள் அப்படியான யாராவது ஒருவர் முதல் திறந்து வைப்பார். மறுபடி வந்து அதே வீதியை இன்னும் ஒருவர் ஒரு சில நாட்களுக்கு பிறகு திறந்து வைப்பார். இரண்டுக்கும் தனியான விழா எடுக்கப்படும், இரண்டுக்கும் தனியான செலவினங்கள் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை உரியவர்கள் உறுதிப்படுத்தி சொல்லுங்கள். இப்படியான விடயங்கள் உங்களது பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறதா என்பதை மட்டும் எனக்கு சொல்லுங்கள். காரணம், அரசியல் ரீதியாக நாங்கள் இந்த விடயங்களை அவதானிக்க வேண்டியிருக்கிறது. இப்போது மிக முக்கியமான மன வருத்தத்துக்குரிய ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு விடயம் சந்தோஷமானது, அது எங்களுக்கெல்லாம் தெரிந்தது. காரணம், எங்களுக்கு பிடித்த ஒருவர் எங்கள் மத்தியில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது சந்தோஷப்படக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த RIP rest in peace போடுவது என்பது சமூக வலைத்தளங்களில் ஒரு வியாதியாக பரவி கொண்டிருக்கிறது. பல முக்கியமான நடிகை நடிகர்கள், பிரபலமான கலைஞர்கள், பிரபலமான தலைவர்கள் ஆகியோர் இறக்க முதலே அஞ்சலி செலுத்திய ஒரு சமூகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மிக இழிவானது. இதுவரை காலமும் தென்னிந்திய திரைநட்சத்திரங்களுக்கும் தென்னிந்திய அரசியல் தலைவர்களுக்கும் நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இலங்கையிலும் இவ்வாறு மோசமான முறையில் நடக்கிறது என்று வரும்போது அது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். இறந்து விட்டதாக சொல்லப்படுகின்ற ஒருவர் உயிரோடு வந்து நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று சொன்னால் கூட நம்ப முடியாத சமூகங்களாக இந்த சமூகங்கள் இருப்பதை பார்க்கிறோம். திருவாளர் அப்துல் ஹமீத் அவர்களுக்கு நிச்சயமாக தமிழ் சமூகம் மன்னிப்பு கோர வேண்டிய ஒரு சூழ்நிலை இது. தமிழ் பேசுகின்ற சமூகமாக அனைவரும், காரணம் என்னென்னு சொன்னால் ஒருவர் உயிரோடு இருக்கிறாரா என்று அவரிடமே தொலைபேசி மூலமாக கேட்கக்கூடிய ஒரு துயரமான நிலை காரணமாக தான் நான் இன்று அவரோடு தொலைபேசி மூலமாக உரையாட விரும்பவில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் அவரிடம் அழைத்து நட்புறவு ரீதியாக வழமையாக எடுக்கும் போதே புன்னகையோடு பேசுகின்ற ஒருவரிடம் எடுத்து நீங்கள் எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்பது எவ்வளவு மோசமான விடயம். அதுவும் அவரை பற்றி வதந்திகள் வரும்போது. நல்ல காலம் அவரை இன்று இரவு காணொலி மூலமாக பேசியிருக்கின்றார். பல்வேறுபட்டவர்களுக்கும் லட்சக்கணக்கான அவர் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் தமிழ் மீது அன்பு கொண்டவர்களுக்கும் இந்த வதந்திகளுக்கான முற்றுப்புள்ளி வைத்து அப்துல் ஹமீத் எனப்படுகின்ற நான் இன்னமும் உயிரோடு இருக்கிறேன், மாறாக ஊடக பண்பு தான் இறந்துவிட்டது என்று சொல்லி அவர் சொல்கிறார். அவர் சொன்ன விடயங்களை அப்படியே முழுமையான காணொலியாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். இந்த செய்திகளின் வாயிலாகவும் ஒரு சில நிமிடங்கள் இப்போது அவர் சொல்கின்ற விடயங்களை அவதானிப்போம்.
நம் எல்லோரையும் படைத்த ஏக இறையின் திருவருள் உங்கள் அனைவர் மீதும் பொழிவதாக. மாண்டவன் மீண்டு வந்து பேசுகின்றானே என்று சிலர் வியந்து நோக்கக்கூடும். நேற்று இலங்கை நேரப்படி நள்ளிரவு முதல் இந்த நிமிடம் வரை நான் நித்திரை கொள்ளவில்லை. அந்த விஷமச் செய்தியை கேட்டு ஆயிரம் பல்லாயிரம் அன்புள்ளங்கள் தொலைபேசியில் என்னை அழைத்து என் குரலை கேட்ட பின்புதான் நான் உயிரோடு இருப்பதை நிச்சயப்படுத்திக் கொண்டார்கள். அதிலும் சிலர் என் குரலை கேட்டதும் கதறி அழுததை கேட்டு என்னால் தாங்க முடியவில்லை. இத்தனை ஆயிரம் அன்புள்ளங்களை நான் பெற என்ன தவம் செய்து ஈன்றாளோ என் அன்னை என்று நான் நினைத்து கொண்டேன். நேற்று இலங்கை பத்திரிகைகளில் ஒரு கட்டுரையை நான் எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையின் ஆரம்பம் இப்படித்தான் இருந்தது. மரணம் மனிதனுக்கு தரும் வரம். அவனை பற்றிய எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் மறக்கச் செய்து அவனுடைய நல்ல பக்கத்தை மட்டும், அந்த நல்ல நினைவுகளை மட்டும் இறைமேட்டி பேசி மகிழ்வது. அப்படி ஒரு அனுபவம்தான் எனக்கு கிடைத்திருக்கிறது. காரணம், பல்லாயிரம் அன்புள்ளங்கள் என்னை நேசித்தாலும் என் துறைசார் பொறாமை காரணமாக அல்லது மதமாச்சரியங்கள் கொண்ட சிலர், விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் இதுவரை காலமும் எதிர்மறையான விமர்சனங்களை பரப்பியிருக்கலாம். ஆனால் இந்த செய்தியை கேள்விப்பட்ட நேரம் முதல் என்னை பற்றிய நல்ல நினைவுகளை மட்டுமே அவர்கள் இறைமீட்டி இருப்பார்கள். இது நான் வாழும் காலம் வரை தொடர வேண்டும் என்று அந்த எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இது எனக்கு மூன்றாவது அனுபவம். ஆம், செத்து பிழைப்பது. முதல் அனுபவம் 1983ஆம் ஆண்டு இனக்கலவரத்தின் போது என்னையும் என் மனைவியையும் உயிரோடு கொளுத்தி எரித்து விட்டார்கள் என்ற வதந்தி இங்கு மட்டுமல்ல, தமிழகத்திலும் பரவி தமிழக பத்திரிகைகளிலும் கேரளத்து மலையாள பத்திரிகைகளிலும் வெளிவந்ததை என்னுடைய வானிலைகளில் வழிப்போக்கன் என்ற நூலில் பதிவு செய்திருந்தேன்.
2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் யூடியூப் தளம் நடத்தும் ஒருவர் அதிக பணம் வருமானம் ஈட்ட வேண்டும் என்ற பேராசையில் என்னுடைய படத்தை போட்டு பிரபல டிவி தொகுப்பாளர் மரணம், கதறி அழுதது குடும்பம் என்ற செய்தி பதிவு செய்திருந்தார். அது 2வது முறை, இது 3வது முறை. ஆகவே 3 முறை நான் உயிர் தெழுந்திருக்கின்றேனா என்று நகைச்சுவையாக எண்ண தோன்றுகிறது.
வேதனையோடு புன்னகை தவழ்ந்த முகத்தோடு எங்கள் அன்புக்குரிய ஹமீத் அண்ணா அவர்கள் தான் இருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு தடவை நிரூபிக்க வேண்டியிருந்திருக்கிறது. என்ன கொடுமையான உலகத்திலே கலிகாலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெட்கப்பட வேண்டிய விடயம் இது. தயவு செய்து அறம் படித்த ஊடகங்களாக, அறப்படித்த ஊடகங்களாக இல்லாமல் அறம் படித்த அடிப்படை பண்பு கொண்ட ஊடகங்களாக நடந்து கொள்ளுங்கள் என்பதுதான் நாங்கள் விடுக்கின்ற சின்ன வேண்டுகோளாக இருக்கிறது. செய்திகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது எங்கள் பணி. ஆனால் நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது மிக முக்கியமானது. ஆதாயம், பரபரப்பு, இல்லாவிட்டால் ஒரு விதமான பரபரப்பு சரசரப்பை ஏற்படுத்தி இதன் மூலமாக இந்த ஹிட் அடித்துக் கொள்வது, இல்லாவிட்டால் ட்ரெண்டிங்காக வைத்துக் கொள்வது போன்ற விடயங்களை தவிர்த்துக் கொள்வது மிக முக்கியமான ஒன்று. இதன் காரணமாக தான் நான் என்னுடைய செய்திகளை பொறுத்தவரையில் உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை, உண்மையான செய்திகளை, அந்தந்த நிலையிலிருந்து மக்களுக்கு தேவையான செய்திகளை மட்டுமே வழங்குவதை நோக்கமாக வைத்திருக்கிறேன் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இப்படி இருக்கும்போது தான் சமூக வலைத்தளங்களை பற்றிய மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று இப்பொழுது பிறப்பிக்கப்படுகின்றது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு நான் அடிக்கடி இந்த அவேர்னஸ் பதிவுகள் என்று சொல்லி சில பதிவுகளை, எச்சரிக்கை பதிவுகளை வழங்கி வருவது வழக்கம். பல்வேறு ஏமாற்று நடவடிக்கைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன என்பது முக்கியமானது. எனவேதான் இந்த இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் கணினி பற்றிய அவதானிப்பு செலுத்தி வருகின்ற அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வமான குழு சமூக ஊடகங்கள் வாயிலாக பிரபல நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி மோசடிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதை பற்றி இப்பொழுது எச்சரிக்கை பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே நான் தனியான காணொலி ஒன்றை பகிர்ந்திருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியினூடாக அந்த காணொலியை மறுபடி ஞாபகப்படுத்தினேன். அது எந்த காலத்துக்கும் பொருத்தமான ஒன்று. உங்களுக்கான வேலை வாய்ப்பு, இலகுவான பணம் கிடைக்கிறது, இலகுவான கடன் கிடைக்கிறது, வெளிநாட்டு பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம், உங்களுக்கான பொதி ஒன்று வந்திருக்கிறது, வந்து எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் அனுப்பிய பொதி ஒன்று அனுப்பப்படாமல் இருக்கிறது, ஒரு சின்ன தவறு இருக்கிறது, அதை திருத்திக் கொடுங்கள் என்றெல்லாம் உங்களுக்கு லிங்க்ஸ் வரும். இது SMS மூலமாக வரலாம், வாட்ஸ்அப் வைபர் மூலமாக வரலாம், Facebook inbox மூலமாக கூட வரலாம், மெசஞ்சரில் கூட உங்களுக்கு வரலாம். அதை கிளிக் செய்யும் போது அந்த இணைப்பு உங்களை தவறான இடம் ஒன்றுக்கு கொண்டு சென்று உங்களை தப்பான விடயங்களில் மாட்டிவிடும். அதுபோல உங்களிடம் உள்ள கணக்கு விவரங்கள், உங்களிடம் உள்ள தனிப்பட்ட விவரங்கள், அந்தரங்க விவரங்கள் அத்தனையும் அதை எடுத்துக்கொள்ளும். இதுதான் ஆபத்தான ஒரு விடயம். எனவே இதில் மிகுந்த அவதானமாக நீங்கள் இருப்பதுதான் மிக முக்கியமான ஒன்று என்பதுதான் இப்போது இந்த கணினி அவசர தயார்நிலை குழு உங்களிடம் விடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. நீங்கள் இதிலே மிகுந்த அவதானமாக இங்கே இருக்க வேண்டியிருக்கிறது. எனவே இதை பற்றி மிகுந்த கவனமாக இருங்கள் என்பதை மீண்டும் ஒரு தடவை சொல்லி வைக்கிறேன். SLCERT என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பு இது பற்றி Sri Lanka computer emergency readiness team இது பற்றிய உத்தியோகபூர்வமான அறிவித்தலை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறது. சைபர் கிரைம் என்று சொல்லப்படுகின்ற போலீஸின் இந்த இணைய குற்றங்கள் பிரிவில் ஏராளமான முறைப்பாடுகள் பல இடங்களில் செய்யப்பட்டு வருகின்றன. பல்வேறுபட்டோர் தங்களுடைய சமூக வலைத்தளங்களை இழந்திருக்கின்றார்கள், இணையம் மூலமான பணத்தை இழந்திருக்கின்றார்கள். இதுபோல தேவையில்லாத சிக்கல்கள் அகப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக வங்கிகள், வணிக நிறுவனங்கள், பல்வேறு பிராண்டுகள், சர்வதேச நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி உங்களுக்கான நன்கொடைகள், பணப்பரிசல்கள், வெற்றிகள், வேலைவாய்ப்புகள் போன்ற விடயங்கள் குறித்து தான் இவ்வாறான விடயங்கள் வருகின்றன. எனவே இந்த இணைப்புகளை தயவு செய்து, உங்களுக்கு சந்தேகமான இணைப்புகளாக இருந்தால், உங்களுக்கு தெரியாத இலக்கங்களிலிருந்து வருவதாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் அதை கிளிக் செய்ய வேண்டாம். நீங்கள் யாருக்காவது பணம் இல்லாவிட்டால் பரிசு அனுப்பியிருக்கின்றீர்கள் என்று சொல்லி தெரிந்தால் உங்களுக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு யாராவது ஒருவர் அனுப்புகின்றார் என்று சொன்னால், உங்களுக்கு சஸ்பென்ஸாக அனுப்புவராக இருந்தால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிச்சயமாக விரும்பினால் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக கட்டாயமாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துவார். மற்றபடி தெரியாத இலக்கத்திலிருந்து வருகின்ற, தெரியாத மின்னஞ்சலிருந்து வருகின்ற விடயங்களை தயவு செய்து இணைப்புகளாக அணுகாதீர்கள் என்பதால் சொல்லக்கூடியது. அண்மை காலமாக இந்த எண்ணிக்கை, பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை ஆயிரக்கணக்காக அதிகரித்திருப்பதாக இப்பொழுது இலங்கை சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அதேவேளையில் சந்தேகத்துக்கிடமான தகவல்கள் ஏதாவது கிடைக்கப்பெறும் பட்சத்தில் இந்த நிறுவனங்களின் உத்தியோகபூர்வமான இணையதளம் இல்லாவற்றால் உத்தியோகபூர்வமான தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அண்மை காலமாக நடந்து வருகின்ற மூன்று முக்கியமான மோசடிகளில் ஒன்று, ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி நிறுவனம் ஒன்று சலுகைகளை வழங்குகிறது, சீட்டிழப்பினை உங்களுக்கு பரிசை வழங்குகிறது என்று குறிப்பிடுகின்ற விடயம். ரீலோட் கிடைக்கிறது, 1000 ரூபாய் உங்களுக்கு ரீலோட் கிடைக்கிறது என்றவுடன் உடனடியாக கிளிக் செய்து தேவையில்லாமல் அகப்பட்டுக் கொண்டு ஒரு பல பேர். சிம்பிளான வழி, அந்த நிறுவனத்திடம் ஒரு தடவை மூன்று மொழியும் பேசுகின்ற நிறுவனத்திடம் தொலைபேசி மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். நீங்கள் வங்கி கணக்கு வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்ற ஒரு வங்கியிலிருந்து வருகின்ற தகவலாக உங்களுக்கு வருகின்ற விடயம் இரண்டாவது. மூன்றாவது, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றுகின்ற விதம். இந்த மூன்று விடயங்களிலும் அவதானமாக இருங்கள், தப்பித்துக் கொள்ளலாம். அதுபோல உங்கள் நண்பர்களுக்கும் தயவு செய்து இந்த விடயங்களை ஞாபகப்படுத்துங்கள், குடும்பத்தாருக்கு ஞாபகப்படுத்துங்கள். காரணம், சமூக வலைத்தள பாவனையை பற்றி பெரிய அளவில் அறிவில்லாத பல பேர் இப்படியான விடயங்களில் அகப்பட்டுக் கொள்கின்றார்கள் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். இலங்கை இன்றைய நாளில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட நாணய மாற்று வீதங்களை பற்றி உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், மீண்டும் ஒரு தடவை இலங்கை ரூபாயின் வீழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அமெரிக்க டாலரின் இன்றைய நாளின் கொள்வனவு பெறுமதி 300 ரூபாயாக இருக்கும். 300 ரூபாய் 56 சதம், விற்பனை பெறுமதி 309 ரூபாய் 88 சதம். நாங்கள் ஏனைய விடயங்களில் பல்வேறு கவனங்களை செலுத்தி வருகின்ற விடையில் இது நடந்து கொண்டிருக்கிறது. சுவிஸ் பிராங்க் ஒன்று 333 ரூபாய் 68 சதம், விற்பனை பெறுமதி 349 ரூபாய் 74 சதம். ஆஸ்திரேலியன் டாலர் ஒன்று 197 ரூபாய் 60 சதம், விற்பனை பெறுமதி 207 ரூபாய் 58 சதம். ஸ்டெர்லிங் பவுன் ஒன்று 378 ரூபாய் 77 சதம், விற்பனை பெறுமதி 393 ரூபாய் 51 சதம். சிங்கப்பூர் டாலர் ஒன்று 220 ரூபாய் 16 சதம், விற்பனை பெறுமதி 230 ரூபாய் 47 சதம். யூரோ ஒன்றின் கொள்வனவு பெறுமதி 319 ரூபாய் 66 சதம், விற்பனை பெறுமதி 333 ரூபாய் 6 சதம். கனடியன் டாலர் ஒன்று 218 ரூபாய் 6 சதம், விற்பனை பெறுமதி 227 ரூபாய் 49 சதம். மத்திய கிழக்கு நாணயங்களை பொறுத்தவரையில் பஹ்ரைன் தினார் ஒன்று 810 ரூபாய் 29 சதம், குவைத் தினார் 995 ரூபாய் 21 சதம், ஒமான் ரியால் 793 ரூபாய் 35 சதம், கட்டார் ரியால் 83 ரூபாய் 76 சதம், சவுதி அரேபியன் ரியால் 81 ரூபாய் 41 சதம், ஐக்கிய அரபு அமீரக திர்ஹாம் 83 ரூபாய் 15 சதமாக இங்கே இருக்கிறது.
இதேவேளையில் இந்திய ரூபாயை பொறுத்தவரையில் இன்று அதுவும் அதிகரித்த தன்மையை வெளிப்படுத்தியிருக்கிறது. அண்மை காலமாக 3 ரூபாய் 49, 3 ரூபாய் 50 சதமாக இருந்து இன்று 3 ரூபாய் 66 சதமாக உயர்ந்திருப்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கிறோம். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் எப்போது இந்த முடிவுகள் வெளிவரும்? அண்மையில் தொலைக்காட்சி பேட்டி ஒன்றில் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார், இந்த பரீட்சை முடிவுகள் இன்னும் 10 நாட்களுக்குள் வந்துவிடும் என்று. ஆனால் பரீட்சைகள் திணைக்களமானது இது பற்றிய தகவலை இங்கே கொண்டு வரும்போது இந்த வாரத்துக்குள் இந்த பரீட்சை முடிவுகள் வெளிவரும் என்று சொல்லி அரசாங்க பத்திரிகையான டெய்லி நியூஸுக்கு அறிவித்திருந்தார். ஆனால் இப்போது இந்த 10 நாட்களுக்குள் இந்த முடிவுகள் வராத இந்த சந்தர்ப்பத்தில் 3,87,000 பாடசாலை பரீட்சார்த்திகளும் 65,000 தனியார் பரீட்சார்த்திகளும் எடுத்த இந்த பரீட்சைகள் முடிவு 4,52,000 பேரின் பரீட்சைகள் திருத்துவது தாமதமாகிக் கொண்டிருக்கிறது. உண்மையில் செப்டம்பர் மாதம் அளவில் தான் இந்த பரீட்சைகள் முடிவுகள் வெளிவரும் என்று உத்தியோகப்பற்ற தகவல்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய விடயங்களை மிகுந்த அவதானமாக இருங்கள். இது உண்மையாக சொல்லப்படுகின்ற விடயங்களா என்று அவதானித்தீர்கள். பரீட்சைகள் முடிவுகள் தொடர்பாகவும் உங்களுக்கான தவறான இணைப்புகள் இங்கே கொண்டு வரப்படலாம். இதேவேளை இன்னொரு முக்கியமான விடயம், மின்சார கட்டண பட்டியல் திருத்தல் வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று விசேட அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எனவே பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது பற்றிய உறுதியான தகவலை கொண்டு வந்திருக்கிறது. மின்சார கட்டண பட்டியலில் நிச்சயமாக திருத்தம் வரும். இந்த திருத்தம் வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி இது பற்றி அறிவிக்கப்படும். அதேவேளை மின்சார கட்டணத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுவது பற்றிய பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக் கொள்கின்ற பணி தொடர்ச்சியாக ஜூலை 8ஆம் தேதி வரை எடுக்கப்படும் என்று சொல்லப்படுவதோடு வருகின்ற ஜூலை 9ஆம் தேதி கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் பொதுமக்களிடம் கருத்து கூறுகின்ற விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணங்களை திருத்துவது தொடர்பாக அண்மையில் இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ள யோசனைகள் இந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன என்பதை பற்றி நான் சொல்லுகிறது. எனவே இப்போது பொதுமக்களின் கருத்துக்களும் உள்வாங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை இப்போது ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இதுவும் ஒரு குழப்பமான விடயமாக பல்வேறு பட்டோரால் கேள்வி எழுப்பப்பட்ட ஒன்றாக இருந்தது. அதை பற்றி தெளிவுபடுத்தல் ஒன்றை எடுத்துக்கொண்டு உங்களுக்காக வந்திருக்கிறேன். இலங்கையில் குறிப்பாக கொழும்பு தலைநகர பகுதியில் உள்ள அடுக்குமாடி தொடர்களிடம் பல்வேறு அடுக்குமாடி தொடர்களில் இன்னமும் அவர்களுக்கான வீட்டு உறுதி பத்திரங்கள் இல்லை. டீட் என்று சொல்லப்படுகிற உறுதி பத்திரங்கள் இவற்றை வழங்கும் பணிகளை இப்போது இலங்கையின் குறிப்பாக இந்த நகர அபிவிருத்தி அதிகார சபை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறதே என்று பல பேர் கேட்டிருந்தீர்கள். இது உண்மைக்கு புறம்பான விடயம். அதாவது முற்றுமுழுதாக இது பொய்யல்ல, ஆனால் இது முழுவதுமாக உண்மையான விடயம் அல்ல. குறிப்பாக கொழும்பில் உள்ள நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பாளர்களுக்கு தான் இந்த உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படும். அதாவது அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்ட கவர்மெண்ட் பிளாட்ஸ் என்று சொல்லப்படுகிற அரசாங்க அடுக்குமாடி தொடர்களுக்கு தான் இந்த உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்படுகின்றன. தனியாரிடம் கொள்வனவு செய்த எந்த ஒரு அடுக்குமாடி தொடர்களுக்கான உறுதிப்பத்திரங்கள் பற்றி இந்த அறிவித்தல் விடுக்கப்படவில்லை. நகர அபிவிருத்தி வீடமைப்பு அமைச்சு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக தேசிய வீடமைப்பு அதிகார சபை 70,000 உறுதிப்பத்திரங்களை இவ்வாறு வழங்க உள்ளதாக சொல்லப்படுகிறது.
எனவே இந்த கொழும்பில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு இந்த வீட்டு உரிமை பத்திரங்கள் முதலிலே இப்போது சிறிசர உயன, சென்புற, மிகுந்து சென்புற மற்றும் மெத்சர உயன, லக்முத்து செவன, சிறிமுத்து உயன ஆகிய திட்டங்களை மையப்படுத்தி முதல் கட்டமாக இந்த பணிகள் வழங்கப்படும் என்றும், கொழும்பில் உள்ள ஏனைய அடுக்குமாடி தொடர்களுக்கான உறுதிப்பத்திரங்களும் வழங்கப்படும் நடவடிக்கைகள் விரைவில் இடம்பெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. அவைதான் இன்று நாளின் மிக முக்கியமான செய்திகள். அரசியல் செய்திகள், அரசியல் களங்களில் இடம்பெற்று வருகின்ற விடயங்கள் மற்றும் இதர விடயங்களை அவதானித்திருப்போம். இதேவேளையில் இன்னும் ஒரு செய்தியை பற்றி என்னிடம் கேட்கப்பட்ட சந்தேகங்களுக்கான பதிலையும் சுருக்கமாக வழங்கிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். ஒரு இலங்கை கிரிக்கெட் வீரரின் வீட்டிலேயே கொள்ளை போன சம்பவம் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. பல பேரும் பல அண்மைக்கால கிரிக்கெட் வீரர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவரது வீட்டிலா இவரது வீட்டிலான்னு கேட்டிருந்தீர்கள். இல்லை, இவர் சிறிது காலத்துக்கு முதல் இலங்கை அணியில் ஆடிய ஒருவர் திலான் துஷார மிராண்டோ என்று அழைக்கப்படுகின்ற ஒரு வீரரின் வீட்டில் தான் இவ்வாறு கொள்ளை சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. தென் மாகாணத்தில் உள்ள அம்பலாங்கொடை பலப்பட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் தான் இவ்வாறு அடையாளம் தெரியாத சில நபர்கள் நுழைந்து பெறுமதியான பொருட்களை கொள்ளையிடுகின்றனர். கடந்த 20ஆம் தேதி இதிலே வீட்டில் உள்ள 8 லட்சத்துக்கு மேற்பட்ட பொருட்கள், 8 லட்சம் ரூபாய்க்கு பெறுமதிக்கு மேற்பட்ட பொருட்கள் பல கொள்ளையிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதே காலகட்டத்தில் அந்த பிரதேசத்தில் உள்ள பல்வேறு வீடுகளில் இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள ஆர்வலோடு இருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.